உலக அழிவின் போது ஸூர் ஊதப்படும் பொறுப்பு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையது என மார்க்க அறிஞர்கள் ஒருமித்த கருத்தாக உள்ளது. இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் குர்ஆனில் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் நபி மொழியில் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் பெயர் வந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துவா ஒன்றில் இவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உலக அழிவுக்காக ஒரு முறையும், இறந்தவர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுவதற்காக ஒரு முறையும் என இரண்டு முறை சூர் ஊதுவார். இப்பொறுப்பு கொடுக்கப்பட்ட இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக சூர் ஊதும் பொறுப்பாளர் அவருக்கு பொறுப்பு தரப்பட்ட நாள் முதல் கண் சிமிட்டாதவராக எப்பொழுதும் தயார் நிலையில் உள்ளார். அர்ஷை நோக்கியவராக அல்லாஹ்வின் கட்டளையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். கண் சிமிட்டும் நேரத்தில் கட்டளை வந்துவிட அதை பார்ப்பதற்கு முன் அது திரும்பிவிடுமோ என்று அஞ்சி கொண்டிருக்கின்றார். அவர்களுடைய கண்கள் ஒளிர்கின்ற இரண்டு நட்சத்திரங்களை போன்று உள்ளன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னால் எப்படி இன்புற்று இருக்க முடியும்? எக்காலம் ஊதுகின்ற வானவர் எக்காலத்தின் முனைப்பகுதியை தமது வாயில் வைத்து கொண்டு ஊதுமாறு எப்பொழுது உத்தரவிடப்படும் என்று காது தாழ்த்தி காத்திருக்கின்றாரே என்று கூறினார். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு.